தெளிவுபடுத்தியுள்ளான். وَكَيْفَ تَأْخُذُونَهُ وَقَدْ أَفْلَى بَعْضُكُمْ إِلَى بَعْضٍ وَأَخَذْنَا مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا. அதாவது அதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள்? உங்களிடமிருந்து அவர்கள் உறுதியான வாக்குறுதி பெற்று உங்களில் ஒருவர் மற்றவருடன் கலந்து விட்டீர்களே என்ற ஒரு வசனத்தில் மீசாக்கன் கலீலா, அதாவது உறுதியான ஒப்பந்தம் என்று திருமணத்தை பற்றி அல்லாஹ் தஆலா அழகாக வர்ணிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கையின்படியே இங்குள்ள ஒவ்வொருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு உடன்படிக்கை முறிந்து பரஸ்பரம் புரிந்துணர்வு இல்லாமல் போகுமானால் இஸ்லாம் அவர்களுக்கு பிரிந்து வாழும் உரிமையை கொடுத்துள்ளது. ஆம், அதுதான் தலாக் என்னும் விவாகரத்து உரிமையாகும். இத்தகைய நிர்பந்தம் ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், திருமணம் மூலம் இரண்டு மனம் ஒன்றுபடுவதற்கு மாறாக பணம் ஒன்றுபடுவதே அதற்கு காரணமாக அமைகிறது. ஆனால் இன்றைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாம் காட்டி தந்த அந்த தலாக் சட்டம் சரியான முறையில் பின்பற்றப்படுகிறதா என்பதுதான். ஆம், இந்த தலைப்பிலேயே நான் உங்கள் முன் உரை நிகழ்த்த வந்துள்ளேன். தவறாக புரியப்பட்டுள்ள இஸ்லாமிய சட்டங்களுள் ஒன்றுதான் தலாக் என்னும் முத்தலாக் ஆகும். முதலில் தலாக் என்றாலே பெரும்பாலான மக்களுக்கு ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சூரா அல் பக்ராவில் இருநூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் கூறுகிறான், وَإِنَّ عَزَمُوا الطَّلَاقَ فَإِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ. அவர்கள் திருமண பிரிவினையை உறுதிப்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக இறைவன் செவியுறுபவன் நன்கறிபவன் என்று தலாக் பற்றி தெளிவுபடுத்தியுள்ளார். இவ்வாறு இஸ்லாமிய சட்டப்படி கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வந்துவிட்டால் கணவனுக்கு தலாக் சொல்ல மூன்று வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆம், அதுதான் தலாக்குல் ஈலா என்று அழைக்கப்படும் மீட்டுக் கொள்ளக்கூடிய தலாக் ஆகும். இதில் கணவன் பெண்களின் மூன்று மாதவிடாய் காலத்திற்குள் அவளை மீண்டும் அழைத்துக் கொள்வதற்கு அவனுக்கு தவணை உண்டு. அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் அத்தலாக்கு மர்ரத்தான், இத்தகைய மீட்டுக் கொள்ளக்கூடிய தலாக் இரண்டு தடவைகள் தான் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். இதற்கு பின்னரும் அவர்களுக்கிடையே ஒரு சேர்ந்து வாழ நல்லிணக்கம் ஏற்படவில்லை என்றால் தான் அவர்களுக்குள் ஜமாத் முன்பாகவும் அல்லது வலி முன்பாகவும் தலாக் நடைபெற வேண்டும். அதுவும் சரியான முறையில் முறையில் பின்பற்றப்பட வேண்டும். இதில் பெண் என்பவள் மகரை திருப்பிக் கொடுக்க தேவையில்லை. இந்த மூன்றாம் முறையே இறுதி வாய்ப்பாகும். ஏனெனில் இதற்கு பின்னர் கணவன் மனைவியோடு சேர்ந்து வாழக்கூடிய வாசல் அடைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் அம்மனைவி வேறு ஒருவரை மணந்து அவனும் அவளை விவாகரத்து செய்து விட்டால்தான் முதல் கணவன் இவளை மறுமணம் முடிப்பதற்கு இஸ்லாத்தில் உரிமை உண்டு. இதுதான் தலாக் பற்றிய ஒரு தெளிவான விளக்கமாகும். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத சில முஸ்லிம் சமுதாயமே ஒரே நேரத்தில் மூன்று தலாக் என்றும் முன்னூறு தலாக் என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலேயே ஒரே சந்தர்ப்பத்தில் மூன்று தலாக் கூறப்பட்டால் அது ஒரு தலாக்காக தான் கருதப்பட்டது என்று இப்னு அப்னாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக முஸ்லிமில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாத்தில் பெண்ணுரிமை என்று முந்தைய தலைப்பில் மாஷா அல்லாஹ் அவ்வளவு அழகாக பேசினார்கள். அதை உற்று நோக்கியவளாக ஆண்களுக்கு எவ்வாறு இஸ்லாத்தில் தலை ஒரு தலாக் உரிமை வழங்கப்பட்டுள்ளதோ அதே போலவே பெண்களுக்கும் தலாக் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஆம், அதுதான் தலாக்குல் குலா என்று அழைக்கப்படும். அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் சூரா அல் பக்ராவின் இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் கூறுகிறான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். கணவனுக்கு மனைவி மீதுள்ள உரிமையை போன்று மனைவிக்கும் கணவர்கள் மீது உரிமை உண்டு என்று நமக்கான ஒரு உரிமையை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் தெளிவுபடுத்தியுள்ளான். இவ்வளவு அழகாக தலாக் சட்டத்தை பற்றி நமது இறைவனும் அவனது மார்க்கமும் தெளிவுபடுத்தியும் இன்றைய ஒரு காலகட்டத்தில் அது சரியாக பின்பற்றப்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். அவ்வப்போது நீதிமன்றங்களாலும் பத்திரிகைகளாலும் சீண்டப்பட்டு கொண்டு வந்த இந்த ஒரு சலா தலாக் சட்டம் இன்று ஒரு சரியாக பின்பற்றப்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. இது இந்தியா முழுவதும் பல பிரச்சனைகளை எழுப்பியுள்ளது. இந்த ஒரு காரணத்தினாலே வைத்து அதன் வழியாக சில அந்நிய சக்திகள் நுழைந்து அதை அழிக்க நினைக்கின்றன. இந்த ஒரு காரணத்தினால் நம் சமூகத்து பெண்கள் நசுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு நாதியற்றவர்களாக வாழ்கிறார்கள். இறைவன் ஆதரித்த இத்தகைய தலாக் சட்டத்தில் ஏன் இத்தனை நிர்பந்தங்கள்? மறுவாழ்வை அமைக்கவே ஒரு வழி இருக்கும்போது